தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஆலயங்களில் நடைபெற்ற மாசி மக திருவிழா, தீமிதி திருவிழா மற்றும் கும்பாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் மாசி மக திருவிழா நிறைவை ஒட்டி விடையாற்றி ஊஞ்சல் திருவிழா நடைபெற்றது. கடந்த மாதம் 5ஆம் தேதி தொடங்கிய திருவிழா நேற்று இரவுடன் நிறைவு பெற்றது. இதையொட்டி மனோன்மணி சமேத சந்திரசேகர சுவாமி எழுந்தருளி விடையாற்றி ஊஞ்சல் திருவிழா நடைபெற்றது. நாதஸ்வர இன்னிசையுடன் ஓதுவார்கள் தேவார பதிகம் பாடினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் உள்ள பூவராக சுவாமி ஆலயத்தில் உற்சவர் மாசி மகம் கடல் தீர்த்தவாரிக்கு சென்று திரும்பும் வழியில் வரவேற்பு அளிக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமத்தில் இருந்து பல்லாயிரக்கணக்கானோர் சுவாமியை வழிபட்டு சென்றனர். அரியலூர் மாவட்டம் குறிச்சிக்குளம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி மற்றும் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்த பின்பு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதனையடுத்து சுவாமிக்கு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் மேற்பனைக்காடு கிராமத்தில் உள்ள வீரகாளியம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு தீப திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்குகள் ஏற்றி குடும்பம் நலம் பெறவும் திருமண தோஷம் மற்றும் நோய் நொடியின்றி வாழ வேண்டி கூட்டு பிரார்த்தனை செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே ராவத்தநல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் விஜயவல்லி சமேத ஸ்ரீ சக்கரராஜ சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. பக்த பாகவத ஆச்சரிய பெருமக்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்ப கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனம் ஜெய ஜெய.
தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் கோவிலில் மாசி தெப்பத் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. நம்மாழ்வார் மோகினி திருக்கோலத்தில் வீதி உலா கண்டருளி தெப்பத்தில் எழுந்தருளினார். இரட்டை திருப்பதி பெருமாள் கோவில் பிரசாதம் சுவாமி நம்மாழ்வாருக்கு வழங்கப்பட்டு மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோவில் 43ஆம் ஆண்டு அன்னதான பூஜை விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் பால்குடம் எடுத்து முக்கிய தெருக்கள் வழியாக பரிவாரங்களுடன் ஊர்வலமாக புறப்பட்டு முனீஸ்வரனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெண்கள் தேங்காய் பழத்தட்டுகளுடன் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக வந்தனர்.